அரசாணிக்காயை வச்சு அத்தனைக்கு தீர்வு தேட போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மண்டல ஒழுக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காய்கறி. கரந்தை உணவல்ல, நம்ம உடம்புக்கு கரெக்டான உணவு. பச்சையாக கூட சாப்பிட முடியும், உடலுக்கு ஏற்றது. ஓகேங்களா? யோ இப்போ இதை வச்சு ஒரு அற்புதமான விஷயத்தை செய்ய போகிறோம். இது கூட என்னென்னமெல்லாம் சேர்த்த போகிறோம், இது கூட சேர்த்துறதுக்காக சில நாட்களுக்கு முன்பு ஒன்று தயாரித்து வச்சிருக்கிறது என்னென்ன எல்லாம் தெளிவாக பார்க்க போகிறீங்க. ஜெம்சியின் குடும்ப உறவுகள், புதியவர்கள் யாராவது இந்த காணொலியவோ இந்த நேரலையவோ பார்க்க நேரிட்டால் உங்களுக்கானது அல்ல என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குடும்ப உறவுகள் கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒரு இரும்பு கடாய், ட்ரிபிள் லேயர் வீடியோ நோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பற்ற வச்சுட்டு மரச்செக்கு நல்லெண்ணெய், சரிங்களா? பிஎஃப் ஹோம்மேட் ஜாம் எடுத்துவாங்க. ஸோ மரச்செக்கு நல்லெண்ணெய் இதுக்கு தேவையான அளவு வேணும். Okay, wait. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசாணிக்காய் நிறைய பேருக்கு கேஸ் ட்ரபிளாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதிரி வயதானவர்கள் சாப்பிடையில் கேஸ் ட்ரபிள் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கும். அதனால் முதல்ல நம்ம என்ன பண்ணுறோன்னா ட்ரை ஜிஞ்சர் பவுடர் முதல்ல போட்டு உடச்சிக்கிறோம். சுக்கு என்னது நல்லா இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு சிட்டிகை கையில் இப்படி பிடிச்சி எடுத்தால் வர்ற மாதிரி எட்டு சிட்டிகை வந்து நம்ம போட்டு முதல்ல உடச்சி விட்டுக்குங்க. அது மரச்செக்கு நல்லெண்ணெயாகவே இருந்தாலும் சரி, வேறு எந்த எண்ணெய் உங்களுடைய ஃப்ளேவராக இருந்தாலும் சரி, நம்ம பரிந்துரைப்பது இரும்பு கடாய், மரச்செக்கு நல்லெண்ணெய், சுக்கு. முதல்ல மூணு உடையணும். ஓகே, ஒன்றாக சேரணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், ஏஸ் it is இதில் கடுகு சுக்கு சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த எண்ணெயில் கடுகு காரத்தை இறக்குங்க. சுக்கு காரம் இறக்கிறதோட மட்டும் இல்லாமல் கடுகு காரத்தை இறக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள் குடும்ப உறவுகள், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இந்த தருணத்தில் கிட்டத்தட்ட நம்ம முப்பத்தி ஓரு நாளுக்கு பக்கம், சரிங்களா? சரியாக கணக்கு பார்த்தா முப்பத்தி மூணு நாளாக நம்ம முட்டையோ சிக்கனோ ஃபிஷ்ஷோ எதுவும் எடுக்கல. ஒரு மண்டல ஒழுக்கம் கடைபிடிச்சிட்டு இருக்கிறனால மார்கழி ஒன்றுலேருந்து. ஸோ இப்போ இந்த டயத்தில் பியூர் வெஜிடேரியன் தான் எடுப்போம். அதே நேரம் நம்மளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு வந்துடக்கூடாது. ஸ்பெஷலாக ப்ரோட்டீன், அந்த கம்ப்ளீட் ப்ரோட்டீன் எடுக்கிறதுக்காக சில இப்போ தில்லாலங்கடி வேலைகள் நம்ம செய்ய போகிறோம். கவனமாக பார்த்துக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன். இப்போ கடுகு வெடித்து இறங்குறதுக்கு அப்புறம் ட்ரிபிள் லேயர் வீடியோ, சீரகம் கொஞ்சமாக போட்டுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் கடலை பருப்பு. ஸோ இப்போ இதுக்கானது போதுமானது. கடலை பருப்பு ரொம்ப மஸ்ட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இது கொஞ்சமாக வதங்கின உடனே புகை வரக்கூடாது எண்ணெய், அதுக்கு தகுந்த மாதிரி சிம்மு ஹை பீமுன்னு மாற்றி மாற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சேர்த்த வேண்டியது உளுந்தம்பருப்பு நிறையா இருக்கணும். கடலைப்பருப்பு ஒரு மடங்குன்னா உளுந்தம்பருப்பு இரண்டு மடங்கு. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு மடங்கு அப்படின்னா உளுந்தம்பருப்பு இரண்டு மடங்கு. ஓகே, இப்போ மரச்செக்கு நல்லெண்ணெயோட என்னென்னமெல்லாம் சேர்ந்துட்டு வருதுன்னு தெளிவாக பாருங்கள். உடல் சோர்வு, மலச்சிக்கல், மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய உடல் சோர்வு, ஓகேங்களா, வெள்ளைப்படுதல் பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, வெரிகோஸ் வெயினுக்கான பிரச்சனை, ஓகேங்களா, உடல் எடையை குறைக்கணும், கொழுப்பை கரைக்கணுங்கிற ஒரு பிரச்சனை, தேவையான அளவு புரத உணவுகளை வெஜிடேரியனில் எடுக்கணும், அதுவும் உடற்பயிற்சிக்கு தகுந்த மாதிரி எடுக்கணுங்கிறவங்களும் கவனமாக பார்த்துக்கங்க. ஸோ எவ்வளவு விஷயம் கூட சேரப்போகுதுன்னு. புகையே வரல, ஒரு கடலைப்பருப்பும் ஒரு உளுந்தம்பருப்பும் கருகாமல் இருக்கணும், அதே நேரம் கடக்கு முடக்குன்னு பொரியணும். ஓகேங்களா? ஸோ இப்போது கரெக்டாக நம்ம முடிச்சுட்டு பச்சை பட்டாணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ரீல்ஸில் போட்டிருப்பேன். பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ ஹை பீமில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா இந்த பட்டாணி அதை விட அதிகமான கேஸ் ட்ரபிள். இப்போ நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்தி இருக்கிற அந்த காரங்க இருக்கு இல்லைங்களா, சுக்கு, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், அதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வெந்த இந்த பச்சை பட்டாணியில் இறங்க விட்டுருங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க, பச்சை பட்டாணியில் அந்த காரம் எண்ணெயோடு இருக்கிறத தான் சொல்கிறேன். புகை வரல, நல்லா லைட்டு நேர் மேலே வச்சுருக்கேன். ஓகே, எவ்வளவு ஸ்பீடாக ஒரே நேரத்தில் மூன்று வேலையை செய்து கொண்டு இருக்கிறேங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா வந்து அந்த பட்டாணியில் இறங்க விட்டுருங்க. ஸோ அப்படி இறங்கிட்டாலே கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வராது. ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகா ட்ரிபிள் லேயர் வீடியோ. இப்போ நம்ம பச்சை மிளகா கூட சேருது, நீங்கள் முன்னாடியே சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம பச்சை மிளகா ஃப்ளேவருக்கு தான் சேர்த்துறோம், கூட வேற இறங்க போகுது, கவனமாக பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ அரசாணிக்காய், நாட்டு ரக அரசாணிக்காயை உள்ளே இறக்கிங்க. ஓகேங்களா? இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த அரசாணிக்காய் இதாகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணியிருப்போம், அருமையாக தயாரித்து வச்சிருக்கக்கூடிய பவுன் ஃபுட்ஸுடைய ஹோம் மேட் ஜாம். ஓகே, இது எதில் செஞ்சது, எப்படி செஞ்சது எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே காணொளி இருக்குது, பார்த்துக்குங்க. பத்து நாளைக்கு மேலானது. ஓகே, ஒரு நாள் இரு நாள் அல்ல, பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அந்த ஜாமை உள்ளே போட்டுக்கலாம். நம்ம தயாரிச்சதுங்க, எந்த ஒரு கம்பெனி ப்ராடக்ட் எல்லாம் கிடையாது, தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ எடுங்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு கரும்பு சர்க்கரை. இப்போது நாட்டு கரும்பு சர்க்கரை இப்போ மேலே போடுங்க, தண்ணியே ஊற்றலை, அது மைண்டில் நல்லா ஞாபகம் வைங்க. இப்போ இந்த அரசாணிக்காய் விடக்கூடிய தண்ணியிலேயே அரசாணிக்காய் வேகணும். கிட்டத்தட்ட ஸ்ட்ரீம் பாயிலுக்கு ஈக்குவல். என்னது? ஸ்ட்ரீம் பாயிலுக்கு ஈக்குவல். ஓகே, தண்ணியே விடலை நம்ம, நல்லா நோட் பண்ணிக்க. அந்த பச்சை பட்டாணி வெந்து எடுத்ததில் அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குமே ஒழிய மற்றபடி தண்ணீர் சுத்தமாகவே விடலை. ஓகே, இப்போ சேர்த்தி இருக்கிற இந்த கரும்பு சர்க்கரை இந்த அரசாணிக்காயுடன் வினை புரிந்து இப்போ அதை கரைக்கும். ஹீட்டு கொடுக்க கொடுக்க இப்படி கரைஞ்சி உள்ளே வரணும் தண்ணீருக்கு பதிலாக. ஸோ கூட பட்டாணி இருக்குது. செய்முறையை தெளிவாக பார்த்துக்குங்க. பதிமூணு வருஷமாக எதை எதை எப்படி சேர்த்தணும், எதை எதை எப்படி சேர்த்தணும், எதை வச்சு சேர்த்தணுங்கிறதெல்லாம் தெளிவாக உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். எதை எதை எப்படி சேர்த்தணுங்கிறத தெளிவாக காண்பிச்சிருக்கிறேன். தெளிவாக புரிஞ்சுக்கணும் குடும்ப உறவுகள். ஓகேங்களா? இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுக்கணும்? ஸ்ட்ரீம் பாயில் கொடுக்கணும். இப்போ அந்த போட்ட ஜாம் தனித்தனியாக கெட்டியாக இருந்தது, உதிரி உதிரியாக போய்விட்டது. நல்லா நோட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரீம் கொடுக்க போகிறோம். நல்லா பார்த்துக்குங்க. Stream. Okay, the best Guru Bagam எதற்காக முன்னாடியே சொல்லிட்டேன். இதில் உள்ள சத்துக்களை சொல்லிடுறேன். Carbohydrate, protein, vitamin, mineral, fat. இந்த ஐந்து மட்டுமல்லாது இந்த ஐந்துடைய உட்பிரிவுகளும் எஸ்பெஷலி பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள், thiamine, niacin, pyridoxine, cyanocobalamin, biotin உள்பட பி ஒன்னுலேருந்து பி டுவெல் வரைக்கும் உள்ளே வச்சுருக்கிறோம். நல்லா நோட் பண்ணிக்கணும். ஹோம்மேடு ஜாமில் அவ்வளவு விஷயம் இருக்குது. அதை எதை வச்சு செஞ்சுருக்கிறோங்கிறத தெரியாதவங்க முன்னாடி அந்த காணொலியை பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ இது பொது வழியில் போயிட்டுருக்குது. இந்த காணொலியும் பொது வழியில் போகும். குடும்ப உறவுகளுக்காக பொது வழியில் போகுது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ அது உள்ளே வந்தாச்சு. அரசாணிக்காயில் நூறு கிராம் அரசாணிக்காயில் என்ன இருக்குதுன்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இப்படி நானே சொல்லிகிட்டு இருக்கிறத காட்டிலும் நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற மொபைல் ஃபோனை வச்சு நூறு கிராம் அரசாணிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு நீங்களே சர்ச் பண்ணுங்கள். இப்போ அந்த சத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? தண்ணீர் விட்டு கொதிக்க விடாமல் ஸ்ட்ரீம் கொடுத்து வேக விடுறோம். இட்லி பாத்திரத்தில் இன்னும் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்கு, உடல் உபாதையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, இல்லை மீண்டு வந்தவங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு கூட இதில் கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் அதிக நேரம் நீங்கள் ஹீட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சீக்கிரம் அந்த கரும்பு சர்க்கரையை சேர்த்துன உடனே அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரையை தொடங்கிரும். ஸோ அந்த பச்சை பட்டாணியோட இந்த அரசாணிக்காயும் மிங்கிளாகி கொல கொலான்னு இருக்கிற அந்த அரசாணிக்காயுடைய அந்த கார்போஹைட்ரேட்டோட பச்சை பட்டாணி வந்து தொளிச்சது இல்லைங்க, பேக்கெட்டில் விற்கும் இல்லைங்களா, தொளிச்சு காஞ்சு போனதாக இருக்குல்ல, அந்த பச்சை பட்டாணியை ஊற வச்சு வேக வச்சுருக்கிறத கூட சேர்த்தியில் என்ன ஆகுனா ஃபைபரும் கரெக்டாக வந்துடும், கார்போஹைட்ரேட்டும் கரெக்டாக வந்துடும். ஸோ மலச்சிக்கல் இருக்காது. இன்னும் வந்து சாப்பிடையில் அந்த பட்டாணியை நம்ம கடிக்க கடிக்க இந்த அரசாணிக்காய் நல்லா எச்சில் கலந்து கூழ் மாதிரி உள்ளே போயிடும். ஸோ அது மூலியமாக என்ன வராது? சுகர் ஆஃப் இந்தியா. என்ன இந்தியா? சுகர் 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 வராது. மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த காய் சாப்பிட்டா முழுக்க முழுக்க கார்போஹைட்ரேட்டு சுகர் ரைஸ் ஆகுங்கிறவங்க ஏன் ரைஸ் ஆகாதுன்னா, இப்போ பட்டாணி அந்த அளவுக்கு உள்ளே போட்டிருக்கோம். இந்த பட்டாணி என்ன ஆகுனா, இந்த அரசாணிக்காயை நாம் மெல்றதுக்கு நீங்கள் இது இந்த பட்டாணி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். பட்டாணி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா வாயில் போட்டந்தி கொல கொலன்னு இருக்கும். பத்தாவது கரும்பு சர்க்கரையும் சேர்த்துனதுக்கு டக்குன்னு எச்சில் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் முழுதாக எச்சில் வராது. அந்த எச்சில் வந்த மாதிரி இருக்கிற உடனே நம்மளுக்கு முழுங்கணுங்கிற எண்ணம் தான் தோணுமே ஒழிய தொடர்ந்து அதை மெல்லணும், கடித்து சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், வாயில் போட்டந்தி கல கல கலகலன்னு அந்த சர்க்கரைக்கு அந்த இதுக்கு எச்சில் வர்ற மாதிரி நினச்சி நம்ம முழுங்கிட்டே இருப்போம். தவறு. சுகர் கிர்ரு நேரும். புரியுதுங்களா? ஒபிசிட்டி அதை விட பிரச்சனை பண்ணும். ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு அதை விட பிரச்சனை பண்ணும். அதுக்காகத்தான் பட்டாணியை உள்ளே வர்றோம். மெல்லுவதற்காக மட்டும் இல்லை, பி காம்ப்ளெக்ஸுடைய விட்டமின்கள் வேறு லெவலில் கொடுக்கறதுக்கும் அரசாணிக்காயில் இருக்கிற புரதத்தை பட்டாணியில் இருக்கிற புரதத்தையும் கொடுத்து கம்ப்ளீட் புரோட்டீன், முழுமை பெற்ற புரதமாக மாத்திரம். ஸோ பட்டாணியில் என்ன இருக்குது, அரசாணிக்காயில் என்ன இருக்குது தெரிஞ்சுக்கங்க. ட்ரிபிள் லேயர் வீடியோ. அது போக நம்மளுடைய ஹோம்மேடு ஜாமில் என்ன புரோட்டீன் தயாரிக்கையில் இருந்தது இந்த பத்து நாளாக ஹீட் வருது. இந்த பத்து நாளாக நம்ம என்ன அதில் மதிப்பு கூட்டி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மூலம் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன இருக்குது, அரசாணிக்காய் வெந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஆனால் இது நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறது செட் ஆகாது. ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் இன்னும் என்ன சேர்த்தவே இல்லை, உப்பு சேர்த்தவே இல்லை. இப்போ முதல்ல இந்த ஃப்ளேவரெல்லாம் உள்ளே இறக்குனதுக்கப்புறம் இப்போ கொடுங்க உப்பை பொடி பண்ண போடுங்க. இரும்பு கடாயில் வறுத்து பொடி பண்ணின உப்பு. ஸோ கல்லுப்பு இரும்பு கடாயில் வறுத்து வச்சிருக்கிற கல்லுப்பை பயன்படுத்தாதீங்க, பொடி பண்ணி வச்சிருக்கோம்ல அதை பயன்படுத்துங்க. இப்போ சர்க்கரையை சேர்த்துனப்ப எப்படி தண்ணீர் விட்டதோ அதே மாதிரி உப்பு சேர்த்தையிலும் தண்ணீர் விடும். இந்த அரசாணிக்காயை வேக வைக்கிறதுக்கு அந்த அரசாணிக்காய்க்குள்ளே இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டை வச்சு நம்ம வேக வச்சுக்கிறோம். ஸோ பீங்கான் பிளாஸ்டிக்கை பயன்படுத்துறது அறவே தவிர்த்துருங்க. ஸோ இப்போ இதற்கான உப்பு இனிப்பு போட்டிருக்கிறனால இப்போ சாப்பிட போகிறதுக்கும் தேவைங்கிறனால உப்பு நச்சுன்னு இருக்கணும். ஓகே, தெளிவாக பார்த்துக்குங்க. உப்பு உப்பு உப்பு. ஏற்கனவே ஹோம்மேடு ஜாமில் சேர்த்தி இருக்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி தான் இப்போ இதில் சேர்த்தணும். தெளிவாக புரிஞ்சுக்கங்க.
கொஞ்சம் ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த உப்பை நல்லா கரைச்சி கொஞ்சம் தண்ணி விட விடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்ட்ரீம் கொடுக்கும். ஓகேங்களா? அந்த உப்பு இந்த இதுலேயே கரையணும், எங்கேயுமே உப்பு இருக்கக்கூடாது. தண்ணியே சேர்த்தாம லிக்விடு எப்படி வந்துக்கிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். அரசாணிக்காய் கரைகிறது, சக்தி இழக்காமல் அரசாணிக்காய் கரைந்து கொண்டிருக்கிறது. ஓகே, நல்லா நோட் பண்ணணும். இதில் பட்டாணி மட்டுமல்லாது அரசாணியுடைய விதையும் இருக்குது. அதையும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். ஆண்மை பெண்மை கூட்ட வல்லது அரசாணி விதை. ஓகே, முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எப்படி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி அரசாணி விதைக்கும் நிலக்கடலைக்கும் விஷயம் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. குறிப்பாக ஆண்கள், புதிதாக திருமணமானவர்கள், குழந்தை வரம் வேண்டுவோர், சரிங்களா? இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் சாப்பிட்ற உணவுகளில் இதுகளை இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஸோ இப்போ உப்பு போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்ட்ரீம் கொடுங்க. அதிகமாக ஸ்ட்ரீம் வந்து ஹைட் பண்ணி கொடுக்க வேண்டாம், ஏன்னா அளவு கம்மியாக இருக்குது. ரெண்டாவது என்னென்னா பாத்திரம் வந்து ட்ரிபிள் லேயர் வீடியோ, நீங்கள் அயன், நம்ம பயன்படுத்துகிறது அலுமினியம். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சீக்கிரம் அடிப்பத்திக்கும், அதனால் அந்த ஸ்ட்ரீம் சீக்கிரம் உருவாகிறதுக்காக உள்ளே இறக்கி வச்சுருக்கோம். இல்லைன்னா பவுனம்மா முதல்ல எடுத்தது இதை வச்சு தான் ஸ்ட்ரீம் பண்ணுவோம். இதை வச்சு ஸ்ட்ரீம் பண்ணால் அடியில் தீஞ்சிரும். இதை வச்சு ஸ்ட்ரீம் பண்ணால் இடு இரும்பு வடச்சட்டியாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ அது சீக்கிரம் அடி பத்தாது. அந்த ஹைட்டு மேலே வரைக்கும் ப்ரெஷர் ஏறி ஸ்ட்ரீம் உருவாகி வேகிற வரைக்கும் அடியில் தீயாமல் இருக்கும். ஆனால் இது ஈயச்சட்டி தீஞ்சிரும். ஓகே, ஸோ டக்குன்னு இப்போ நம்ம அடுத்து மறுபடியும் மாத்திரம் ஸ்ட்ரீம் உருவாக்கி உருவாக்கி எடுக்கிறோம். ஸ்ட்ரீம்லேயே வேகணும், ஸ்ட்ரீம்லேயே வேகணும். ஓகே, ஸோ இப்போது இதோடையதை கொஞ்சம் சாமிக்கு எடுத்து வச்சுட்டு கொடுங்க. தட்டம் எடுத்துட்டு வாங்க. ஸோ இதை வந்து சாமிக்கு எடுத்து வச்சுட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு போதுமானது அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். வெளியே அந்த மேலே இருக்கிறதுல எல்லாம் கரைஞ்சி கரைஞ்சி அந்த சோறு, அந்த சோறுக்கு கீழே இருக்கக்கூடிய கொஞ்சம் தசை பகுதி கரைஞ்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை மைண்டில் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கொண்டாங்க சாப்பாடு சாப்பாடு வச்சிட்டிங்களா? ஸோ இப்போது சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் ரேஷன் பச்சரிசியில். ஸோ வழக்கம் போல் கஞ்சி வடிச்சிட்டு செய்தது. இப்போ இது ரெண்டும் தான் மேட்சிங். இதுக்கு கூடுதலாக எடுத்துகிட்டு வாங்கம்மா அந்த ரசத்தை. ஒத்த ரசம் மொத்த வியாதியை குணப்படுத்தும் குருபாகத்தில் ரசம். ஸோ இப்போது மதிய உணவு எப்படி எடுத்துக்கிறோங்கிறத நல்லா நோட் பண்ணுங்கள். இதே ஹெவி, இதுக்கு மேலே நீ ஒரு சாம்பார், குழம்பு, இன்னொரு பொரியலுன்னு போயிடாதீங்க. ஓவர் சத்தும் உடம்புக்காகாது, ஓவர் புரோட்டீனும் அதை விட உடம்புக்காகாது, வேறு லெவலில் வச்சு செஞ்சிடும். அப்புறம் யூரின்லாம் புரோட்டீன் போகுதுன்னு ஒருத்தன் கே கேட்ட மாதிரி கேட்க வேண்டியதாயிடும். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடியது ஒத்த ரசம் மொத்த வியாதிக்கு குணப்படுத்துகிற மாதிரி, சரிங்களா? குடிங்கம்மா, ஒத்த பிரேமில் வையம்மா, எத்தனை ஜென்மமானாலும் உனக்கு இன்னி வராது போ. ஒத்த ரசம் மொத்த வியாதிக்கு குணப்படுத்துகிற மாதிரி பூண்டு பொறி எப்படி முக்கியத்துவம் கொடுத்து செய்வோமோ அதே மாதிரி பூண்டை இறக்கி செய்திருக்கிறோம். கொண்டு போய் அந்த பக்கம். ஸோ இப்போ இதுக்குள்ளே இருக்கிற பூண்டுடைய அளவை தெளிவாக பார்த்துங்க, எப்படி தட்டி போட்டிருக்கிறோன்னு பாருங்கள். நுண்ணுயிரிகள் வளர்த்தெடுத்த தண்ணீரில் நுரக்கட்டின அளவோடு நிறுத்தி இருக்கிறோம், கொதிக்க விடலை. ஸோ பூண்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் மட்டுமே வெந்திருக்கும். ஒன்லி தேர்ட்டி பர்சன்ட் குக் ஆகிருக்குது, மீதி எழுபது பர்சன்ட் பச்சையாக இருக்குது பூண்டு. முத முதல்ல எடுக்கிறது இந்த சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம், அதோட இந்த பூண்டு ரசம், இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த பொரியல். ஸோ இந்த பொரியலையும் அவியலையும் கூட்டையும் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரசத்தை ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுங்க டர்மரிக். ஃபைனலாக இப்போ நிறுத்துறதுக்கு முன்னாடி கண்ட்ரி டர்மரிக் பவுடர், ஓகே, நிறுத்துறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளுக்கு கரெக்டாக ஒரு ஸ்பூனே போதுமானது. இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி எங்களுக்கு தேவையில்லை. ஓகே, தேவைப்படுறவங்க யார் யாருன்னு தெரிஞ்சு போட்டுக்குங்க. இல்லை நீங்கள் சேர்த்தலாமா வேண்டாமாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற இந்த மஞ்சள் வந்து பச்சை வாசம் இருக்கும் இல்லைங்களா, இது போகிறதுக்காக ஃபைனலாக ஒரு ஸ்ட்ரீம் கொடுத்துருவோம். இன்னும் அடுப்பு ஆஃப் பண்ணலை, தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைக்கவில்லை. நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன பண்ணலை? தண்ணீர் ஊற்றி வேக வைக்கவில்லை. பட்டாணி தனியாக வேக வைத்து எடுத்து விட்டோம். அரசாணிக்காய் வெறும் ஸ்ட்ரீமிலேயே வெந்திருக்குது. மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ தான் யாராவது வந்தாலும். ஸோ ஃபைனல் ஸ்ட்ரீம் எதோடைய பச்சை வாசம் போகிறக்கு? மஞ்சளுடைய பச்சை வாசம் போகிறக்கு. நம்ம மஞ்சள், சுக்கு, சரிங்களா, இதை ரெண்டையும் வந்து விதவிதமாக பயன்படுத்துவோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி பத்திரி பிரியாணி செய்கிறப்போ அதை பயன்படுத்தியிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ அதோடைய பயன்பாடெல்லாம் பச்சை வாசம் போயிருக்கணும், அதே நேரம் அதில் உள்ள சத்துக்கள் வீணாகாத மாதிரி இருக்கணும். மஞ்சள் கேன்சரை முதல் கொண்டு குணப்படுத்துங்கிறது நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்ச விதி. அதில் இப்போ நவ்ஜோத் சிங் சிங் சித்துவா கிரிக்கெட் வீரர் தன்னோட மனைவியை மீட்டு கொண்டு வந்ததுக்கு மஞ்சள் சரிங்களா? அப்புறம் ஏதாவது ஆப்பிள் வினிகரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப இலை, இதெல்லாம் மொத்தமாக ஒரு நாலு அணமோ என்னமோ, சரிங்களா, சேர்த்து மதியான நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு காலையிலையும் சாயங்காலம் மட்டும் சாப்பிட்டுட்டு தன் மனைவியை கேன்சர்லேருந்து மீட்டு கொண்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்ல, சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த மஞ்சளை நம்ம இன்றைக்கி சரியாக பயன்படுத்துகிறோமா? குடும்ப உறவுகள் சீர்தூக்கி பார்த்துக்குங்க. போட்டு கொதி கொதின்னு கொதிக்க வச்சு அந்த மஞ்சள் உள்ள சத்தை நாசம் பண்ணி சும்மா எம்புருஷனும் கச்சேரிக்கு போகிறாங்கன்னு எங்கள் பாட்டி சொல்லும் பழமொழி, அந்த மாதிரி சேர்த்திக்கிட்டு இருக்கிறீங்க. மஞ்சளை சரியாக சேர்த்த ஆரம்பிச்சிங்கனாலே நீங்கள் கேட்குற பல பிரச்சனை உங்களுக்கு சரியாக வர அதாவது வராது. இன்னும் கடுகை சரியாக பொரித்து அந்த இப்போ நம்ம எப்படி எண்ணெயில் சுக்கு போட்டதுக்கப்புறம் அந்த கடுகை போட்டு அதோட காரத்தை கரெக்டாக இறங்க விட்டோமோ அந்த மாதிரி இறங்க விட்டால் ரத்தத்தில் இன்னும் இரத்த நாளங்களில் கொழுப்பு படிகிறதே வராது. ஏன்னா அந்த கடுகு காரத்துக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு முன்னோர்கள் சொன்ன மாதிரி. ஸோ மைண்டை தெளிவாக வச்சுக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அந்த வாசம் மஞ்சளுடைய பச்சை வாசம் எல்லாம் போயாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உள்ள ஃப்ரேமில் வாங்க. இப்போது பவுனம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுவை சிகிச்சை செய்யணும்னு நிலையில் இருந்த மூட்டிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. வெரிகோஸ் வெயின் எண்பது சதவிகிதம் மீண்டுட்டாங்க. இரத்த சோகையிலிருந்து மீண்டு வந்துட்டாங்க. எலும்புருக்கி நோயிலிருந்து மீண்டு வந்துட்டாங்க. கேஸ் ட்ரபிள்லேருந்து மீண்டு வந்துட்டாங்க. கண் பார்வை மங்குவதிலிருந்து மீண்டு வந்துட்டாங்க. ஸோ மீண்டு வந்துட்டாங்கன்னு அசால்ட்டாக இருக்க முடியாது. இந்த வயதுக்கான சோர்வு, இதற்கான அவங்களுடைய டோட்டல் பாடி மெட்டபாலிசம் எல்லாம் மாறி இருக்கும். ஸோ என்னையும் இவங்களையும் கம்பேர் பண்ணியில என்னை விட இவங்களுடைய ஊட்டச்சத்து லெவல் வேறு லெவலில் இருக்கணும். அதற்காகத்தான் ஒவ்வொரு வேளையும் விரதம் இருக்கும் நாட்களையும் நேரத்தையும் தவிர்த்து மற்ற ஒவ்வொரு வேளையும் என்னுடைய தாயாருடைய நியூட்ரிஷன் வேல்யூவை நான் இப்படி குருபாகத்திலேயோ அல்லது பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையிலோ சரியாக இருக்குமாறு அமைத்துக் கொள்கிறேன். பார்க்கிற எனதருமை சகோதரர்கள் இல்லை சகோதரிகளாகவே இருந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுடைய உடல் வாக்கு எப்படி இருக்குது, அவங்க எந்த உடல் உபாதையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை மீண்டு வந்திருக்காங்க, ஒபிசிட்டியா, இன்னும் ரொம்ப லீனாக இருக்காங்களா, இன்னும் குழந்தை இல்லாமல் இருக்காங்களா, கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனையில் இருக்கிறாங்களா, மாதவிடாய் கால பிரச்சனையில் இருக்காங்களா, இன்னும் வந்து இரத்த நாளங்களில் கொழுப்படைச்சி இருதய நோய் சம்மந்தமான பிரச்சனையில் இருக்காங்களா, கிட்னியில் கல் சட்னியில் கல் பிரச்சனையில் இருக்காங்களா, பைல்ஸில் இருக்கிறாங்களா. ஸோ பைல்ஸில் இருக்கிறவங்களுக்காக செய்கிறப்ப இதில் உள்ள நம்ம ஹோம்மேடு ஜாமுடைய மெத்தடையும் மாற்றணும். இங்கே சேர்த்துற அந்த பச்சை மிளகாயையும் தூக்கணும். சரிங்களா? அதுக்கு பதிலாக நம்ம குருமிளகை கொண்டுட்டு வரணும். அதெல்லாம் தெளிவாக ஒவ்வொருத்தருக்காக செய்யணும். திரும்பவும் சொல்கிறேன், எங்களுடைய உடல் வாக்குக்கு இது பலன் தருகிறது. பார்க்கிற நீங்கள் யார், உங்களது உடல் வாக்கு என்ன, உங்களுடைய வாழ்வியல் என்ன, உங்களுடைய உடல் உபாதைகள் என்ன, ஏதாவதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறீர்களா இல்லையா, இதெல்லாம் என்னிடம் கலந்துரையாடி அதில் நான் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அதுக்கப்புறம் ஒரு புரிதல் ஏற்படுத்திட்டு பயன்படுத்தணும். நேரடியாக பயன்படுத்திட்டு எனக்கு பின்னால் எரியுது, முன்னால் எரியுது, அங்கே வீங்குதுன்னா நிர்வாகம் பொறுப்பில்லை. இது இந்த Guru Bagam எங்கள் குடும்பத்துக்கானது. ஓகே, தெளிவாக தெளிவாக இருக்கணும். உங்களை எல்லாம் செய்து சாப்பிடுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி நான் போடலை. நாங்கள் எங்களுக்கான நியூட்ரிஷனாக இதை அமைச்சுக்கிறோம். அந்த நியூட்ரிஷன் அமைச்சுக்கிற முறை எதை நோக்கி இருக்குது? எங்களுடைய உடல் வாக்குக்கும் உடல் உபாதைக்கும் ஏற்றதாக இருக்குது. குறிப்பாக பவுனம்மா குடும்ப தலைவியாக அவங்க இருக்கிறனால அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்தணும். நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு நோக்காடு வந்தால் போதும், ஒரு ஆள் எவ்வளவு சம்பாரிச்சிட்டு வந்தாலும் கையில் தங்காது. ஸோ முதல்ல சம்பாதிக்க வேண்டியது ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை நிலைநிறுத்த ஐஸ்வர்யத்தை கூட கொண்டு வரணுமே ஒழிய ஐஸ்வர்யத்தை நிலைநிறுத்த ஆரோக்கியத்தை காவு வாங்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். தயவு செய்து அதிலிருந்து மீண்டுக்குங்க. போடுங்க மேண்டு கடை.
எல்லாரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.
ஜெம்சியின் குடும்ப உறவுகளை ஒரு வருடத்துக்கு மேலே நம்ம நிகழ்ச்சியை பார்த்து பலன் பெற்றவங்க ஜாயின் பண்ணி ஆதரவு அள்ளி கொடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி உங்களது ஆதரவு அள்ளி கொடுங்க. புதியவர்கள் பொறுமை காத்து நிகழ்ச்சியை மட்டுமே முதலில் பாருங்கள். அதில் ஏதாவது பலன் பெற்று அதுக்கப்புறம் மற்றதை பற்றி பேசலாம். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.